நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள் புது வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நமக்கு ஒத்து வராத ராசிகளை பற்றி பேசணும் ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து என்னென்னா கல்யாணத்துக்குள்ள பார்ட்னர் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அந்த பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர் அதே மாதிரி வாழ்க்கையில் நம்மளுடைய நண்பர்கள் நம்மளுடைய சுற்றுப்புறங்கள் இது இல்லாமல் நமக்கு வந்து வாழ்க்கையில் பெரும் பங்கு நமக்கு கொடுக்கறது ஸோ அப்போ எந்த ராசியில நமக்கு ஒத்து வராது ஏன்னா வந்து நம்மளுடைய குணாம்சத்துக்கும் இன்னொருத்தருடைய குணாம்சத்துக்கும் ஒத்து வரலாம் சமயங்களில் ஒத்து வராமல் போயிடலாம் பல சந்தர்ப்பங்களில் என்ன ஆகும்னா பழகும் போது பிகினிங் இருக்கும் ஆனால் போக போக பார்த்தா பயங்கர கான்ஃப்ளிக்ஸ் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர பிரச்சனை வந்துடும் ஸோ இது மாதிரி தன்மைகள் எப்படின்னா ஒவ்வொருத்தருடைய குணாம்சத்துக்கும் இயற்கையான குணம்னு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது அந்த இயற்கையான குணத்துக்கும் இன்னொருத்தருடைய இயற்கையான குணத்துக்கும் ஒத்து போகாது தான் நாளடைவில் வந்து மிகப்பெரிய பிரிவினையில் கொண்டு வந்து விட்டுரும் அந்த மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம் புது மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இதெல்லாம் இதில் இருக்குது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு புதன் இதெல்லாம் அந்தந்த நட்சத்திரத்தினுடைய கிரகங்களாக இருக்குது அதிபதியான கிரகங்களாக இருக்குது அப்போ இந்த ராசிக்கு அதிபதியான குருவுக்கும் நட்சத்திர அதிபதியான போராட்டாதி அந்த ரெண்டு பேரும் குருவாக இருக்கிறதுனால ஆனால் என்ன அப்படின் நான் என்ன பொது பொதுவாக பார்க்குறேன்னா போராட்டாய நட்சத்திரம் கும்பராசிக்காரங்க தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறத பார்க்குறேன் போராட்டாய நட்சத்திரம் மீன ராசிக்காரங்க கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு கும்பராசிக்காரங்க அளவுக்கு புரட்டாய் நட்சத்திரம் மீனராசிக்காரங்க இல்லாத பார்க்குறேன் ஏன்னா வந்து ஸ்பிரிக்டான நட்சத்திரம் ஆனால் உத்தரட்டாய் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்காரங்க நல்லாவே இருப்பாங்க காரணம் வந்து இந்த ராசியில் தான் சுக்கரன் உச்சம் பெறுறார் சுக்கரன் உச்சம் பெறுறார் இந்த ராசியில் குரு பகவான் ஆட்சி பெறுறார் குரு அப்படின்றது தேவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி சுக்ரன்றது பிரு பிருகுமுனிவருடைய பையனாக இருந்து சுக்கரனான அசுரர்களுக்கு குருவான சுக்கராச்சாரியார் அதனால் சுக்ரன் அப்படின்னு சொல்கிறோம் பட் இதெல்லாம் புராணங்களாக இருந்தாலும் சுக்ரன் நமக்கு வந்து வெள்ளி கிழமைகள் வந்து வெள்ளி அதை நம்ம குறிக்கும் ஸோ அதனால் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்கார இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி ஸோ இந்த ராசியில் உள்ள அந்த அன்பர்களுக்கு மீன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்கும் எந்த ராசிக்காரங்களுடைய இவங்களுடைய தொடர்புகள் நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம் ஜென்ரலாக சாதாரணமாக நான் சொல்கிறேன் எல்லா ராசிக்காரங்களும் நல்லவங்க தான் எந்த ராசிக்காரங்களும் கெட்டவங்கன்னு கிடையாது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தனி தன்மைகள் இருக்குது அந்த தன்மைகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள இயற்கையான தன்மைக்கும் ஒத்து வரலாம் ஒத்து வரலாம் போயிடலாம் இது வந்து ஈஸியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வச்சுக்கலாம் பொதுவாக ஜோதிட விதிப்படி ரெண்ட ரெட்டப்பட ராசிகள் இருக்கு இல்லையா அது வந்து இப்போ மீன ராசினா ரெட்டப்பட ராசினா ரெண்டாவது ராசி அது வந்து மேஷ ராசி நாலாவது ராசி அதுனா மிதுன ராசி ஆறாவது ராசி அப்படின்னா சிம்ம ராசி எட்டாவது ராசி அப்படின்னா ராசி பத்தாவது ராசி அப்படின்னா தனுசு ராசி பன்னெண்டாவது ராசி அப்படின்னா கும்பராசி ஸோ இதெல்லாம் ரெட்டப்பட ராசிகள் இந்த ரெட்டப்பட ராசிகளோட இவங்களுடைய தொடர்புகள் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கிறத பார்க்குறோம் அப்பப்போ நிறையா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம் அதே மாதிரி ஒத்தப்பட ராசிகள் மீன ராசி கடக கடகராசி கன்னி ராசி விருச்சிக ராசி மகர ராசி இந்த ராசிக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் ஓரளவு ஒத்து போகிறத நம்ம பார்க்குறோம் இப்படிலாம் இருந்தால் கூட மிகவும் அவன் ரொம்ப ஒத்து கண்ட மாதிரி நமக்கு அந்த லைஃபே மாறக்கூடிய லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களோடையும் துளாராசிக்காரங்களோடையும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அனுகூல சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொன்னால் கூட வாழ்க்கையில் வந்து ரொம்ப அவங்களுக்கு பயங்கரமாக தான் இருக்கும் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் பொழுது நீங்கள் எல்லாருமே பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் அந்த மாதிரி மட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இது அப் அம்மா பிள்ளை அப்பா பிள்ளை அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டிங்கன்னா நமக்கு அந்த அந்த குழந்தைங்களோடைய நமக்கு ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் வந்துடும் ஆனால் கான்ஃப்ளிக்டுறது ஜென்ரலாக ஒரு பேசிக்கல் குணங்கள் ஒத்து வராது தான் அதில் எல்லா பல சந்தர்ப்பங்கள் நம்ம அதெல்லாம் அனுசரித்து தான் வாழ்க்கையில் நம்ம ஓட்டுறோம் பரஸ்பரமாக ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போய் தான் வாழ்க்கையில் ஓட்டுறோம் ஆனால் பார்ட்னர் வரும்போது அந்த மாதிரி கிடையாது அப்போ வந்து நான் சொல்கிறது பார்ட்னர்ஷிப்பில் ஒரு வாழ்க்கையோ இல்லை வாழ்க்கை துணையோ இல்லைன்னா பிஸ்னஸில் வந்து ஒரு பார்ட்னரோ அந்த மாதிரி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம இவங்க இந்த மாதிரி ஆசிக்காரங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் பொதுவாக மீனராசிக்காரங்க சிம்ம ராஜகாரன் நம்ப முடியாது சிம்ம ராஜகாரங்களுடைய இதுக்கும் மீனராஜிக்காரங்களுடைய இதுக்கும் ஒத்து வராது ஆனால் இதில் ஒரு முக்கியமான ரெண்டு பேருமே சுறுசுறுப்பானவங்க தான் ஆனால் சிம்மராசிக்காரங்க எதையும் கரெக்டாக செய்யணும்னு நினைப்பாங்க மீனராசிக்காரங்க கரெக்டாக செய்ய மாட்டாங்க கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கான்ஃப்ளிக் வந்தாலும் லைஃப்பில் வரும்பொழுது அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் பயங்கர பிரச்சனையாக இருக்கும் ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாதிபதி அப்படி மாதிரி செவ்வாய் அதனால் அவசரப்படுவாங்க கோவப்படுவாங்க ஹீட்டாக இருக்கும் வார்த்தைகள்லாம் ரொம்ப சூடாக இருக்கும் ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இட்டு அதிபதி புதன் அறிவார்ந்து பேசுவாங்க லாஜிக்கலாக பேசுவாங்க அப்படிலாம் பேசும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறையா கான்ஃப்ளிக் வந்துடும் அதே மாதிரி துலா ராசிக்காரங்க ராசிக்காரங்க எதையும் எடை போட்டு பண்ணுவாங்க இவங்களும் வந்து எடை போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது இவங்கள்தான் எடை போடுவாங்க தான் ஆனால் ஜென்ரலாக வந்து துளாராசிக்காரங்களுடைய குணாம்சத்துக்கும் இவங்களுடைய குணாம்சத்துக்கும் இவங்க வந்து எதையும் நேரடியாக மற்றவங்களுக்கு மூஞ்சிக்கு மூஞ்சி பேசிடுவாங்க ஆனால் துளாராசிக்காரங்க அப்படி பேச மாட்டாங்க அவங்க மனசில் வச்சுக்குவாங்க அவங்கள்ட்டே விளையிடுவாங்க ஆனால் இவங்கள்ட்ட கான்ஃப்ளிக் வந்துடும் ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய உடல்நலத்தை பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்து அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு அடிக்கடி தாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வயிற்று உபாதைகள் வரும் மூட்டு வரும் அலர்ஜி அப்போ போகிறோம் இதெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குது உங்களோட ராசியில் வந்து சுக்கரன் பகை ஆனால் உச்சம் அப்படின்னு வர்றதுனால இனிப்பு பொருட்களை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது ஆனால் இனிப்பு உங்களுக்கு பிடிக்கும் இனிப்பு அதிகமாக சரி சக்கரை நோய் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இப்படி இனிப்பு சாப்பிட்றதுனால வருமா அப்படின்றதுல எனக்கும் ஒரு கொஸ்டின் இருக்குது பொதுவாக மீன ராசிக்காரங்கள பார்த்தீங்கன்னா அவங்க பொதுவாக வந்து நேர்மையானவங்க கொஞ்சம் அவசர புத்திக்காரங்கன்னு சொல்லலாம் மற்றவங்கள்ட்ட எளிதாக பழகக்கூடியவங்க பெரியவங்களுக்கு கண்டிப்பாக அதனோட எல்லார்டையும் வந்து மதி மரியாதை கொடுத்து பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க ஒரு ஒரு பார்த்தவொன்னே எப்படி அப்படின்னு எடப்படக்கூடியவங்களா இருப்பாங்க எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய இதுவாக பொதுவாக அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழிலதிபர்களாக இருப்பாங்க ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் இவங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆனால் பொதுவாக தொழிலதிபர்களாக இருப்பாங்க ஏன்னா எல்லா எந்த இருந்தாலும் தூக்கி போட்டு காரியத்தை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எடுத்த காரியத்தை முடிச்சே சொல்லி அதில் தீவிரமாக இருப்பாங்க அதனால வந்து இவங்களுக்கு வந்து வட்டி தொழில் நிதி நிறுவனம் அடுத்தவங்களை கை கை கட்டி வேலை பார்க்காத எந்த விலையும் இவங்களுக்கு சரியாக வரும் தொழிலில் வந்து அப்படி இப்படின்லாம் முன்ன புண்ண இருக்குலாம் இல்லை தொழிலதிபராகவே இவங்க இருப்பாங்க நல்லாவே தொழில் பண்ணுவாங்க உங்களுக்கு அதில் வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது பொதுவாக வந்து இவங்க உடல் உழைப்பை காட்டில் வந்து மூளைக்கு தான் வேலை கொடுக்குறவங்களா இருப்பாங்க வங்கியில் இருக்கிறவங்க பேங்க்கில் இருக்கிறவங்க பத்திரிகையில் இருக்கிறவங்க அதே மாதிரி வந்து நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கும் டைரக்டராக இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து படைப்பு திறன்வங்கள்ட்ட இருக்கிறனால திரைத்துறையிலையும் இருப்பாங்க ஒரு சில பேர் அரசியல்லையும் இருப்பாங்க அரசியலில் பொதுவாக வந்து உங்களுக்கு பெரியல லெவலில் பேக்ரவுண்டில் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது முன்னால் நின்று அவங்க வந்து அரசியலில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக ஏன்னா உங்களுக்கு ஆறாவது வரக்கூடிய ஆறாவது அதிபதி சூரியன்றதுனால அரசியல் ரீதியாக வந்து இவங்களுக்கு பல பல நேரங்களில் பின்னடைவு தான் ஏற்படும் பொதுவாக வந்து இந்த இந்த ராசி விபரீத ராஜயோகம் அப்படிலாம் உண்டு இவங்க பொதுவாக வந்து தன்னோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்க இது மாதிரி வந்து கூட பிறந்தவங்களோட தொழில் வச்சுக்கவே கூடாது கூட பிறந்தவங்களோட தொழில் வச்சுக்கிட்டா அது வந்து இவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை தான் அதனால் கூட பிறந்தவங்களோட தொழில் வச்சுக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது இவங்க பண விஷயங்களில் வந்து ரொம்ப அலட்சியமாக இருப்பாங்க இவங்களுக்கு அதனால பொதுவாக பண விஷயங்களை மெயின்டைன் பண்ணுறது இவங்க நூறு திட்டம் தான் இவங்களை பொறுத்தளவு நல்லது பொதுவாக இந்த பொதுவாக தாய் வழி உறவோடு ஏதாச்சும் இணைஞ்சு பார்ட்னர்ஷிப்ல எல்லாம் பண்றேன் அப்படின்னு போனாலும் ரொம்ப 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 கவனமா இருக்குன்னு அவங்களால இவங்களுக்கு வந்து எந்த லாபம் கிடைக்காது பிரச்சனை தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு பொது வந்து இந்த ராசிக்கு அதிபதியே வந்து பத்தாம் இடத்துக்கும் அதிபதி இந்த இடத்துல சுக்கரன் உச்சமாகிறாரு இந்த இடத்துக்கு வந்து மூணாவது இடத்துக்கு அதிபதி சுக்கரன் அது மாதிரி வந்து எட்டாவது அதி அதிபதிக்கு சுக்கரன் அப்படின்றதுனால இவங்களுக்கு பொதுவாக வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் இது மாதிரி எல்லாத்துலேயுமே குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக அவங்க முன்னேற்றமான பலனை அவங்க எதிர்பார்க்க முடியும் பட் பிகினிங்கில் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நல்லா பெரிய ஆளாயிருவாங்க இவங்களுக்கு வந்து ம மைனஸ் இறக்க குடம் அப்படின்றத உங்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு பொதுவாக எந்த ராசிக்காரங்களோட தொடர்பு வச்சுக்கூடாதுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்ம ராசிக்காரங்களோட வச்சுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அது மாதிரி துலா ராசிக்காரங்களோட வச்சுக்கூடாது இந்த மாதிரி அவங்கள்ட்ட வச்சுக்கும் போது இவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கையோ சரி அது மாதிரி பிஸ்னஸும் சரி விதத்தில் அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுருக்கோம் இந்த ராசிலாம் சுக்ரன் உச்சம் மாறாரு ஆனால் எட்டாம் வீட்டு அதிபதி சுக்ரன் அவங்களோட இவங்க தொடர்பு வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த ராசிக்கு அதிபதியார் குரு அந்த ராசிக்கு அதிபதியார் சுக்ரன் இவங்களுக்கே பேசிக்கலாக இவங்க ரெண்டு பேருக்கும் எதிர்ப்பு ஸோ அதனால் இவங்க சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் பயங்கர கான்ஃப்ளிக்ஸ் வரும் அதனால வாழ்க்கையில் வந்து பிரச்சனையாகும் இப்போ பொதுவாக இவங்களுக்கு வீடு வாகனங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாக அமையும் பொதுவாக மீன ராசிக்காரங்க வந்து ஜீவசமாதி இங்கெல்லாம் போய் வணங்கும்பொழுது அவங்க நல்ல பலன் கொடுக்கும் இவங்களுக்கு வந்து குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் அவர் தான் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால பொதுவாக அவங்களோட குடும்பத்தை பொறுத்தளவில் நல்ல செல்வாக்கான குடும்பமாக இருக்கும் சீக்கிரம் வந்து க கல்யாணமும் உங்களுக்கு க கரெக்டான டயத்தில் ஆகிடும் வீடு வாகனம் அனைத்து அனைத்தும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடச்சிரும் இவங்க வீட்டிலே வந்து இவங்க அப்பா அம்மா இவங்க மேலே தான் பாசமும் அதிகமாக வச்சுருப்பாங்க நீங்கள் வந்து எப்படி பார்த்தா எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஆசைப்படுற பொருள் வந்து எப்படியாச்சும் உங்கள் கைக்கு வந்து எப்படியாச்சும் கிடச்சிரும் நிச்சயமாக நீங்கள் ஆசைப்படுற பொருள் அடைஞ்சிட முடியும் மீனராசிகள் பொதுவான தொழிலில் பார்த்தோம்னா அட்வொகேட்ஸ் அது மாதிரி வந்து பத்திரிகை ஜேர்னலிசம் ஜேர்னலிசம் பண்ணுறது பத்திரிகை துறையில் இருக்கிறது ஏஜென்சி துறைகள் அது மாதிரி பிரிண்டிங் தொழில் துறைகள் வட்டி தொழில் அது மாதிரி வந்து நிதி நிறுவனங்கள் அடகு கடை ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் வந்து மீனராஜிக்காரங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இவங்களுக்கு வந்து பொருந்தாத நட்சத்திரங்கள் பூரட்டாய நட்சத்திரத்துக்கு பரணி உத்திரம் ரேவதி புனர்பூசம் விசாகம் இதெல்லாம் பொருந்தாது உத்திரட்டாய நட்சத்திரத்துக்கு சித்திரை விசாகம் போராடம் பூசம் அனுஷம் இதெல்லாம் பொருந்தாது ரேவி நட்சத்திரத்துக்கு அவிட்டம் பூரட்டாதி சித்திரை மிருகசீரஷம் இதெல்லாம் பொருந்தாது இவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா நேர் வழியில் போகிறது சிரிச்சமுகத்தோட செயல்படுறது விட்டு கொடுக்குற மனப்பான்மை எல்லாட்டையும் சமமாக பழகிறது இவங்களோட பலவீனம்னு பார்த்தோன்னா எப்பயுமே கற்பனையில் இருக்கிறது ஒரு பிடிப்பான கொள்கை இல்லாமல் இருக்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி குணத்தை மாற்றிக்கிறது ஞாபக சக்தி குறைஞ்சு இருக்கிறது சிறிய விஷயங்களுக்கு கூட ப பெருசாக பயப்படுறது இதெல்லாம் இவங்களுக்குள்ளே பலவீனமாக இருக்குது பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து சிவன் முருகன் கோயிலெலாம் வழிபட்டால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் இவங்களுக்கு ஒன்று மூணு ஆறு ஒம்பது இந்த நம்பர்லாம் சிறப்பாக இருக்கும் இவங்க ஞாயிறு செவ்வாய் வியாழன் வெள்ளி இந்த கிழமைலாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும் இவங்களுக்கு சிவப்பு மஞ்சள் இந்த கலர்லாம் நல்லாயிருக்கும் பொதுவாக மீன ராசிக்காரர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வந்து வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கணும் நீங்கள் வந்து சரியான இணையோடு சேர்ந்து ஒருவேளை இதெல்லாம் வந்து நான் சொல்லலாம் ஜென்ரலானது மீன ஜென்ரலாக வந்து இந்த ராசியெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்கிறோம் ஆனால் பார்த்தீங்கன்னா சமயங்களில் அவங்களுடைய ஜாதகத்துப்படி பார்க்கும்போது பல விஷயங்கள் வந்து ஏழு எட்டாம் பொறுத்தவளா சரியாக வந்துடலாம் ஸோ அது பாவசாமியான்னு பேர் அந்த பாவசாமியை கணக்கு பார்க்கும்போது அதெல்லாம் சரியாக வந்துடலாம் அந்த மாதிரி பொழுது இவங்களுக்கு வந்து பலன்கள் மாறி நடக்கும் அதனால் உங்களோட சுயஜாதகத்தினுடைய வெயிட்டேஜ் அதையும் சேர்த்து நீங்கள் பார்த்துக்கணும் நான் சொல்கிறது வந்து பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்குள்ள பொதுவான பலன்கள் மட்டுமே மீன ராசிக அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க்கை சிறப்பாக அமைய நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்